ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன ஆச்சுன்னா, ஒரு ஆக்சிடென்ட். டூ வீலரில் போனாங்க. போகும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு பசங்க, ஸ்கூல் பசங்க குறுக்கால வந்தாங்க. என்ன விழுந்துட்டாங்க கீழே. விழும்போது என்ன ஆச்சுன்னா, விழுந்துட்டு உடனே நாங்கள் ஒரு நாள் கண்டுக்கல. இதோட நடவடிக்கை எல்லாம் எங்களுக்கு ஒரு நாள் அப்படியே ஏமாந்துட்டோம். இவரும் சொல்லல, நாங்களும் ஏமாந்துட்டோம். அப்புறம் ரெண்டாவது நாள் தான் நாங்கள் வந்து ஈவினிங் தான் போனோம். ரெண்டாவது நாள் ஈவினிங் போனோம். போகும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க இங்கே முடியாது, தருமபுரி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கான போங்க அப்படின்னாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்னா, இங்கே நாங்கள் இன்னொரு ஃப்ரெண்டு மூலியமா உங்க உமாராணி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்கு, அங்கே போங்க, ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போனோடனே வந்தோம். ஒரு 7 மணி இல்லை 8 மணி அப்படி வந்தோம். வரும்போது உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. இவர் கண்டிஷனோட இது வந்து சொன்னாங்க, கிரிட்டிக்கலான கண்டிஷன் இருக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் என்ன பண்ணோம், ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஆப்ரேஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி ஒரு 7 மணி நேரம் இல்லை 8 மணி நேரம் அப்படி ஆப்ரேஷன் பண்ணாங்க டாக்டருங்க எல்லாருமே. ஒரு 3 நாள் ஒரு 2 நாள் கழிச்சு அவரோட சுயநலம் தான் அப்பதான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அவர் பரவாயில்ல, ஒரே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வந்து இப்ப நார்மலா இருக்காரு. சொல்லுவாங்க, சேலம், தருமபுரி எங்கெங்கயோ போக சொல்லுவாங்க. நம்ம கிருஷ்ணகிரிலே உமாராணி ஹாஸ்பிட்டல் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இவருக்கு தலையில அடிபட்டனால அவர் எங்களுக்கு சொல்லல ஒண்ணும் இல்ல, நாங்களா தான் நினைச்சோம். அப்புறம் வந்து பார்த்தம்போது இவருக்கு மண்டல அடிபட்டனால ரத்த கசிவு இருந்ததுனால டாக்டருங்க ஒரு 8 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்லபடியா ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்தாங்க. இப்ப பாக்குறீங்க, நல்லபடியா இருக்காரு இவர். இங்க பார்த்தா டாக்டருங்க, நர்ஸுங்க எல்லாமே ட்ரீட்மெண்ட் சூப்பரா இருக்கு, நல்லா பாத்துக்கினாங்க. நாங்க ஒரு 15 நாள் இருந்தோம். எல்லாருக்குமே ஒரு நன்றி தாங்க.
என்னை காப்பாற்றினால ஒரு டாக்டர் ஒரு நன்றிக்காக நான் இப்போதைக்கு உயிரோட.